வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளைக்கு ஆடியோட கடைசி வெள்ளி, அதோட வழிபாட்டு முறையும் மற்றும் ஆடி வெள்ளியின் சிறப்பு பலன்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வருகிற அனைத்து வெள்ளிக்கிழமைகளுமே சிறப்பானது அப்படின்னாலும் ஆடி கடைசி வெள்ளிக்கு தனி மகத்துவம் இருக்கிற நிலையில் கடைசி வெள்ளி வழிபாட்டை எப்படி செய்வது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் சக்திக்குரியது என்றதுனால இந்த மாதம் முழுவதுமே அன்னையிடம் வேண்டியதை தெரிவித்து வழிபட்டால் வீட்டில் என்றும் சுபிட்சம் நிலைத்திருக்கும். இந்த நிலையில ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது சுமங்கலிகளுக்கு புடவை, ஜாக்கெட் போன்றவற்றை கொடுப்பதன் மூலமாக தாலி பாக்கியமும் நிலைத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவரின் ஆயுள் பெருகும், வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் தங்கு தடையில்லாமல் நடைபெறும். மேலும் தரித்திரம் நீங்கி ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும். ஆடி மாதத்தில் இதுவரை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யாதிருந்தாலும் பரவாயில்லை, நாளை ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் அவசியம் பூஜை செய்வது நல்லது. அதற்காக இன்றைய தினமே வீட்டை நன்கு சுத்தம் செய்து தயார்படுத்தி கொள்ள வேண்டும். நாளை வெள்ளிக்கிழமையன்று அதிகாலையில் வாசலில் மா இலை தோரணம் கட்டி அம்மனை வரவேற்கும் விதமாக நிலைக்கதவு அருகே இரு பக்கமும் வேப்பிலை கட்டி வைப்பதும் சிறப்பு. அதன் பின்னர் நிலைவாசலில் சந்தனம் குங்குமம் இட்டு பூஜை அறையில் இருக்கும் அம்பாள் படத்தை நன்கு அலங்கரித்து அம்மனுக்கு உகந்த செந்நிற மலர்களை அணிவிக்க வேண்டும். அம்மன் படத்திற்கு முன்பாக கலசம் வைத்து அதில் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நினைத்து வழிபட்டு கலசத்தில் விபூதி சந்தனமும் பூச வேண்டும். மேலும் சர்க்கரை பொங்கல், புளிசாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் போன்ற நெய்வேத்தியங்களை படைத்திட வேண்டும். மேலும் அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான மாவு உருண்டை, இளநீர் மற்றும் கூழ் ஆகியவற்றையும் படையலாக வைத்து நாம் வைத்த படையலை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட அம்மனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதுக்கப்புறம் முதிர்ந்த சுமங்கலிக்கு வெற்றிலை பாக்குடன் புடவை, ஜாக்கெட், வளையல், குங்குமம், மஞ்சள் வைத்து அவரிடம் கொடுத்து ஆசி பெற்று கொள்ள வேண்டும். அதன் மூலம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்தவர்களும் ஒன்று சேர்வார்கள். அடுத்தபடியாக ஆடி வெள்ளியின் சிறப்பு பலன்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்பு இருக்கும். அதன்படி நான்காவது மாதமாக வருகிற ஆடி மாதம் தட்சிணாயனம் தொடங்கும் மாதமாகவும் வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதத்தில் தான் சூரியனில் இருந்து வெளிப்படும் பிராணவாயு அதிகரிக்கிறது. இந்த நிலையில் ஆடி மாதத்தில் கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலிகளும் தவறாமல் விரதம் இருந்து வருவது நன்மை பயக்கும் அப்படின்றது மக்களோட நம்பிக்கை. பொதுவாக வாரத்தில் வரும் வெள்ளிக்கிழமை இறை வழிபாட்டிற்கு ஏற்ற சிறந்த வெள்ளிக்கிழமை. அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுது. இதையடுத்து ஆடி மாதத்தில் வருகின்ற 4 வெள்ளிக்கிழமைகளிலும் விரதம் இருந்து மேற்கொள்ளும் முறை மற்றும் பலன் இதுதான் நான் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்.
விரதத்தோட முறை பார்த்திங்கன்னா, ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து உணவோ பானங்களோ பருகாமல் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து உங்கள் பூஜை அறையில் வைத்து பழம், பால் போன்றவற்றை வைத்து தீப தூபங்கள் காட்டி வழிபட உங்கள் வீட்டில் செல்வ நிலை உயரத் தொடங்கும். ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு உகந்த கூழ், வேப்பிலை, எலுமிச்சை வைத்து படையல் செய்து வருவதும் வழக்கம். ஆடி வெள்ளிக்கிழமையன்று மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதி பராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து வழிபாடு செய்தால் குடும்ப முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் கணவருக்கு தொழில் மேன்மையும் ஏற்படும். ஆடி வெள்ளிக்கிழமையன்று விரதம் இருந்து அம்மனை தரிசித்து வந்தால் கன்னி பெண்களுக்கு திருமணமாகும் என்றும் சுமங்கலி பெண்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஆடி வெள்ளிக்கிழமையன்று குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள் குங்குமம் வைத்து கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இல்லத்தில் மங்களம் உண்டாகும். ஆடி வெள்ளி விரதம் இருப்பதால் கிரக தோஷங்களால் வருகின்ற பாதிப்புகள் நீங்கி நற்பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதோட கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான வழியும் உண்டாகும். நீண்ட நீண்ட நாட்களாக இருக்கும் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியமும் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமையும் அதிகரிக்கும். திருமணம் கால தாமதமாகும் ஆண்கள் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஏதேனும் ஒரு அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணம் தள்ளி போகும் பெண்கள் ஆடி வெள்ளிக்கிழமையில் சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட விரைவில் திருமணமும் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தையும் பிறக்கும். வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் விரும்பிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிரிகள் தொல்லைகள் நீங்கும். நல்ல லாபமும் கிடைக்கும். சுக்கிர பகவானின் அம்சத்தை கொண்ட ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதரை ஆடி மாத வெள்ளியன்று வழிபடுவதும் மேன்மையை கொடுக்கும். ஆடி வெள்ளியில் சண்டி ஹோமம் போன்ற சக்தி ஹோமங்களை நடத்துவது மிகுந்த பலனை தரும். ஆடி வெள்ளியன்று நாக தேவதைக்கு பால் வார்த்து விசேஷ பூஜை செய்வதும் குடும்பத்திற்கு நல்லது. ஆடி வெள்ளியில் மகாலட்சுமியை வழிபட்டால் மகாலட்சுமியே உங்கள் வீட்டிற்கு வருவாள் என்பதும் நம்பிக்கை. ஆடி கடைசி வெள்ளியன்று மகாலட்சுமிக்கு உரிய வரலட்சுமி விரதம் இருப்பதும் பெண்களுக்கு மிகவும் சிறந்தது. நன்றி.